வணக்கம். யுஎஸ்ஸை பொறுத்தளவில் அடுத்த அதிபர் தேர்தல் நடக்க இருக்கு, ஜனாதிபதி தேர்தல். அது வந்து 2024 நடக்கும். 2025 பதவியேற்பு இதெல்லாம் நடக்கும் என்று நம்புகிறோம். இதில் ஏற்கனவே அதிபராக இருந்த, அதாவது ஜனாதிபதியாக இருந்த Donald Trump அவர் வந்து 2021 ஜனவரி 6 இந்த தேதியில் அங்கே ஒரு வன்முறை நடக்குது. கேபிட்டால் ஹில் வயலன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதை. அந்த சமயத்தில் இவர் வந்து அதை ஊக்கப்படுத்தியதாக இவர் மேலே குற்றச்சாட்டப்படுகிறது. இதை வந்து கலகம், கிளர்ச்சி என்கிற வார்த்தையெல்லாம் குறிப்பிடுறாங்க. ஆங்கிலத்தில் இன்சரக்ஷன் ஆர் ரெபெல்லியன் அப்படிங்கிறாங்க. இப்போ இவரும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நிற்கப் போகிறதாக அறிவித்து விட்டார். அதற்கான தேர்தல் முயற்சிகள், பணிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில கொலராடோ மாநிலத்தினுடைய உச்சநீதிமன்றம், அதாவது யுஎஸோட உச்சநீதிமன்றம் இல்லை, கொலராடோ மாநிலத்தினுடைய உச்சநீதிமன்றம் அவங்க வந்து இவர் வந்து தேர்தல் நிற்பதற்கு தகுதியற்றவராகிறார் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எதன் அடிப்படையில் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, யுஎஸ் உடைய அரசியலமைப்பு சட்டத்தில் 14th constitutional amendment, அதாவது 14வது சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய 3வது பிரிவின் கீழே, அதாவது கிளர்ச்சி இல்லை என்றால் இந்த கலகம், ரிபெல்லியன், இன்சரக்ஷன் ஆர் ரிபெல்லியன் சம்பந்தப்படும் போது அவர் வந்து இது போன்ற பதவிகளுக்கு செல்லுவதற்கு தகுதியற்றவராகிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரிவு இருக்கு. அந்த பிரிவின் அடிப்படையில் தகுதி இழப்பு செய்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் இது அமெரிக்காவினுடைய உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல்லையோ இல்லை வேற ஏதாவது முறையிலையோ போகுமானால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே வந்து ட்ரம்ப்புக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, யுஎஸ் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தளவில் அங்கே இப்போ இருக்கக்கூடிய மொத்த நீதிபதிகளில் பெரும்பான்மையான நீதிபதிகள் பழமைவாதிகள், கன்சர்வேட்டிவ்ஸ் என்று சொல்றாங்க. அப்போ நீங்க கவனிங்க, இப்போ யுஎஸ்ஸை பொறுத்தளவில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய நியமனத்தில், தேர்வில் அதிபருக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ நம்ம ஊரில் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து நீதிபதிகள் தேர்வு வந்து நீதித்துறையினால தான் நடக்குது. நியமனம் அரசு நியமிக்கும், பிரசிடென்ட் நியமிப்பார். அரசு வந்து இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸை வந்து கொலீஜியம்க்கு தருவாங்க. கொலீஜியம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ், அதுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை வகிப்பாங்க. பட் நீங்கள் கவனிங்க, எந்தெந்த அடிப்படையில் ட்ரம்ப்புக்கு வந்து யுஎஸ் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வசதியான சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு விமர்சகர்கள் சொல்கிறாங்கன்னு பாருங்க. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கொலராடோ மாநிலம் எப்படி இருந்தாலும் ட்ரம்புக்கு வாக்களிக்க போகிறதில்ல. ஏன்னா ட்ரம்ப் வந்து ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி.
கொலரடோ மக்கள் பெரும்பான்மை எப்பொழுதுமே வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ கொலரடோ மாநிலத்தில் இவரை தகுதி இழப்பு செய்கிறதுனால இவருக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படிங்கிறாங்க. ஆனால் பொதுவான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இன்னும் வேற எந்தெந்த மாநிலங்கள் எப்படி ஏற்படுதுன்னு பார்க்கணும். அதற்கு பிற்பாடு அது இவருடைய தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்பை தடுக்குமா இல்லை என்றால் குறைக்குமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்.